எப்போ தடைகள் உடைந்து பாதைகள் உண்டாகும்னா, நாம கர்த்தரை முழுமையாய் விசுவாசித்து அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். கர்த்தர் உங்களோடு பேசும் பொழுது இந்த காரியத்தை செய்ய, இந்த காரியம் தான் எனக்கு விருப்பம் என்று கர்த்தர் என்னென்ன உங்களோடு பேசுகிறாரோ, என்ன ஆலோசனை கொடுக்கிறாரோ, கர்த்தர் ஆலோசனை கேட்டு, கர்த்தர் வார்த்தை கேட்டு, அவர் ஆலோசனைப்படி செய்வதற்கும் அவர் வார்த்தை கீழ்ப்படிவதற்கும் நீங்க உண்மையா இருந்தா கர்த்தர் பாதைகளை உண்டு பண்ணுவார். அல்லேலூயா. நாம் நேர நேரம் என்ன தப்பு பண்ணுவோம் தெரியுங்களா? பிரச்சனைன்னு கர்த்தர்ட்ட வருவோம், கர்த்தரோட ஆலோசனை கொடுப்பார். நமக்கு தோதுபட்டா செய்வோம். நமக்கு அதுல தோதுபடலை அப்படின்னா அந்த ஆலோசனை செய்திடறோம், அதை தள்ளிட்டு நம்ம ஒரு பிளான் போர்டு பண்ணிட்டு கர்த்தர் சொல்லுவோம், நீங்க இதை அக்செப்ட் பண்ணுங்க. அல்லேலூயா. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? நம்ம ஒரு பிரச்சனைன்னு போகும்பொழுது கர்த்தர் அழகா ஒரு டிராஃப்ட் போட்டுறாரு. இதான் என்னுடைய திட்டம், இதான் ஆலோசனை, எல்லாம் சைன் பண்ணி அதை நம்ம கையில கொடுத்து நீ இதுக்கு ஓகே பண்ணி சைன் பண்ணுன்றார் கர்த்தர். ஆண்டவரே, உங்க ஆலோசனை படியெல்லாம் நான் செய்யறேன்ப்பா, நீங்க சொன்ன வார்த்தைக்கெல்லாம் நான் கீழ்ப்படுகிறேன், நான் ஓகே பண்றேன் அப்படின்னு சைன் பண்ணு, உனக்கு பிரச்சனை மாறுன்றாரு. நம்ம என்ன பண்றோம்னா அந்த பேப்பர் தூக்கி கிடப்புல போட்டுட்டு நம்ம ஒரு பேப்பர் எடுத்து எழுதுறோம். என் விருப்பம் இதுதான், நான் இப்படி செய்யலான்னு விரும்புறேன், இதுக்கு நீங்க ஓகே பண்ணுங்க, நான் அவுட்டை நீட்டுறோம். ஒருபோதும் அது நடக்காது. அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? உங்க கடன் பிரச்சனை மாறணும்னு சில ஆலோசனை கர்த்தர் கொடுத்தாருன்னா அதைத்தான் நீங்க செய்யணும். உங்க குடும்பத்துல சில பிரச்சனை அது மாறுறதுக்கு இப்படிதான் ஆலோசனை கர்த்தர் கொடுக்கிறாரா, அதைத்தான் நீங்க செய்யணும். நீங்க கர்த்தரை விசுவாசிக்கிறது உண்மைன்னா அவர் வார்த்தையை நம்பணும். அவர் வார்த்தை நீங்க நம்புறது உண்மைன்னா அவர் சொல்லுகிற ஆலோசனை கீழ்ப்படியணும், அவர் சொல்லுகிற வசனத்தை கீழ்ப்படியணும். அதை செய்து பாருங்க, பாதை தானாய் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு கடலை பிளந்து விடு அப்படின்னா மோசே கடலை பிளக்கல. மோசே வேலை கோலை நீட்டுறது, கோலை நீட்டினா கடல் பிளக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. என் கரத்தின் கிரியைகளுக்கு நீ கட்டளையிடுன்றார் கர்த்தர். நான் முன்னாடி போக ரெடி, உன் தடையை உடைச்சு உன்னை ஆசீர்வதித்து உன்னை சமாதான பாதை நடத்தி போக நான் ரெடி. நீ விசுவாசி, என் ஆலோசனை கீழ்ப்படி, என் வார்த்தை கீழ்ப்படி, நான் சொல்றபடி செய். இந்த பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு, இந்த சூழ்நிலை மாறணும்னா இதுதான் செய்யணும். சில நேரங்களில் கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை உங்க பிரச்சனைக்கு அது சம்பந்தம் இல்லாமல் இருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க பொருளாதார ஆசீர்வாதத்துக்காக ஜெபம் இருப்பீங்க. கர்த்தர் வந்து ஒருவேளை உங்க ஜெப வாழ்க்கை குறித்து பேசிட்டு இருப்பார், அல்லது உங்க ஊழியத்தை குறித்து பேசுவார், அல்லது உங்களுடைய பரிசுத்தத்தை குறித்து பேசுவார். ஆனா நீங்க கேட்கறது ஒரு பிரச்சனை மாறணும், இந்த மனுஷன் மாறணும், இந்த சூழ்நிலை மாறணும், எதையாவது செய்யுங்க ஆண்டவர் என்ன கர்த்தர் சொல்வார், நீ இதை சரிப்படுத்துன்னுவார். நீங்க இதை செஞ்சீங்கன்னா அது மாறும். நாம் என்ன நினைக்கிறோம், இதுக்கு வழியை தேடுறோம்.
இதுக்கு எதுவுமே ஆண்டவர் வாக்குத்தத்தம் தர மாட்டேங்கிறாரு. நம்ம வாக்குத்தத்தங்களை மட்டும் எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் வாக்குத்தத்தம் முதலே கொடுத்துட்டாரு. அது ஓகே பண்றதுக்கு நீ செய்யின்றாரு. இதை செய்துட்டா இது தானா இது பாதைகள் உண்டாகும். அல்லேலூயா. நாம கர்த்தர் வார்த்தை கீழ்ப்படிஞ்சா கர்த்தர் நம்மால் மேற்கொள்ள முடியாத எல்லா கடின பாதைகளிலும் அவர் நம் முன்பதாய் கடந்து போவார். அல்லேலூயா.